இந்த மூலமூர்த்திக்கு, மூல விக்கிரகத்துக்கு அபிஷேகம்னு பண்ணும்பொழுது பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம்னு சொல்லி வரிசையாக பண்ணுறாங்களே, இது வந்து அப்படியே திருப்பி வெளியில் தீர்த்தமாக போகுது. சில பேர் அதை வந்து புனிதமாக நினச்சி குடிக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு விக்கிரகத்து மேலே அப்படி பொழியறதுக்கு பதிலாக ஒரு ஏழைகளுக்கு கொடுத்தா உபயோகமாக இருக்கும் இல்லையா, இப்படி இது வேஸ்ட் பண்ணுற மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது.
இப்போ நாம் எதுக்கு பால் இது மேலே லிங்கத்து மேலே ஊற்றுற பதில் ஏழை கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறீங்க. நான் கேட்குறது என்னென்னா, எதுக்கு இன்னும் நம்ம மக்களை ஏழையாக வச்சுருக்குறோம்? கவனம் இல்லாமல் தானே வச்சுருக்குறோம். இன்னொரு உயிர் பற்றி கவனம் இல்லாமல் தானே எல்லாம் ஏழையாக வச்சுருக்குறோம். இன்னும் உலகத்தில் எல்லாரும் சாப்பிட்ற அளவுக்கு வாழ்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் நமக்கு அவர் மேலே இன்னொரு உயிர் மேலே கவனம் இல்லை, இதனால ஏழையாக வச்சுருக்குறோம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தத்துவங்கள் பேசுவோம். எப்படி இருந்தாலும் சாமானியமாக இப்போ எப்படி எப்படி ஆயிடுச்சு, கோயில் க்ளீனாக வச்சுக்காம அப்படி வச்சுருக்காங்க. நல்லபடியாக வச்சுருந்தா தூய்மையாக அதில் வந்தது எல்லாம் குடிச்சுக்குவாங்க. ஏழையாக இருந்தாலும் பணக்காரங்க எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாம் குடிச்சுக்குவாங்க. எதுக்குன்னா இப்போ இது நமக்கு நல்லா தெரியும், ஒரு தண்ணியனால ஒரு பொருளைனால அதுக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்குதுன்னு ஒரு விஞ்ஞானத்தில் ரொம்ப ஆழமாக போயிருக்குது. இது இது வச்சு தான் அடிப்படையான இந்த பூத்த சுத்தி என்ற ஒரு விஞ்ஞானம். இப்போது ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்தீங்கன்னா, இந்த கிளாஸ் பார்த்து நீங்கள் நல்ல ஒரு கெட்ட உணர்வோட கோவத்தோட வெறுப்போட பார்த்து வச்சிங்கன்னா இதுக்குள்ளே இருக்க மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் எல்லாம் மாறி போயிடும். இது கொஞ்சம் அன்பாக ஆனந்தமாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி மாறி போயிடும். இதெல்லாம் இப்போது லேபரேட்டரியில் எல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் கதை கேட்குற மாதிரி இருக்கு.
இது நமக்கு உங்கள் பாட்டி சொன்னப்போ இது ஏதோ கட்டுக்கதை மாதிரி இருந்தது, இப்போ இது விஞ்ஞானம். இது வச்சு தான் எது ஒரு சக் சக்தியான ஒரு நிலையில் இருக்கிற ஒரு உரத்து மேலே ஓடி இருக்கிற தண்ணியோ பாலோ ஏதோ அதுக்கு அந்த ஞாபக சக்தி இருக்குது. அதுக்கு தான் தீர்த்தம்னு சொல்லுவோம். தீர்த்தம் என்ன என்னன்னா அந்த உடைய தெய்வீகத்தை ஞாபகம் வச்சிருக்கிற ஒரு பொருளை நம்ம உடலுக்குள்ளே இருக்கணுன்ற நோக்கம். அப்படின்னா ஆயிரக்கணக்கில் லிட்ரு ஊற்றே இருக்கலாமா பால்? அப்படி இல்லை. தேவையான அளவுக்கு மக்கள் எந்த எந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் ஊற்றணும். இன்னொன்று, நாம் இந்த ஒரு ஏதோ ஒரு விதமான சாமானியமாக எது நமக்கு அவைலபிலிட்டி இருக்குதோ அதில் ரொம்ப டென்சிட்டி அதிகமாக இருக்கிறமான கல் உருவாக்கி சாமானியமாக பண்ணியிருப்போம். அப்படி இருந்தாலும் காலம் போக போக அது நேச்சுரல் ப்ராசஸ் இல்லைன்னா அதில் அது கொஞ்சம் ஒரு ட்ரை ஆகி அது போக போக அதுக்கு அந்த சக்தி வச்சுக்கிற ஒரு திறமை இல்லாமல் போயிடும். அதனால நேச்சுரல் ஃபேட் அதுக்குள்ளே சேரணும், கொஞ்சம் ஏதோ ஒன்று ஒரு ஆயிலியாக சேரணும். இதுக்கு பால் ஊற்றுவாங்க, நெய் பூசுவாங்க, இல்லைன்னா எண்ணெய் ஊற்றுவ ஊற்றிக்குவாங்க, எது முடியுமோ அவருக்கு. ஆனால் நேச்சுரல் வெஜிடபிள் ஃபேட்டு இல்லை அந்த மாதிரி natural organic fat must go into the stone so that it retains that possibility, it becomes more alive.
இது உயிரோடு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லை, அதில் இருக்கிற சக்தியிலேருந்து மக்கள் நன்மை வாங்கிறது ரொம்ப முக்கிய முக்கியமானது. இதில் நீங்கள் சோஷியல் காஸ் எடுத்து வந்து குழந்தைக்கு பால் இல்லாமல் வச்சுருக்கோம்னு, எதுக்கு குழந்தைக்கு பால் இல்லாமல் வச்சுருக்கீங்க என்ன நாட்டில் நான் கேட்குறேன். இப்போ இங்கே மாதத்துக்கு ஒரு தடவை நடக்குது இது. ஓகே, இது மக்கள் அவருடைய கையில் எடுத்து இந்த தியானலிங்கத்து மேலே விழுவாங்க. இதுக்கு எந்த தியா தியானலிங்கத்துக்கு எந்த சடங்கு தேவையில்லை. அதை எப்பவுமே அப்படி தான் இருக்கும். அதுக்கு ஒன்றும் வெளியிலேருந்து உதவி தேவையில்லை. ஆனால் அதில் தொட்டு வந்தால் முதல்ல இவரே தொட முடியும். அது தொட்டு வந்தால் அந்த பாலுக்கு தண்ணிக்கு எல்லாம் சேர்த்திக்குவோம். இது மக்களுக்கு அங்கே தீர்த்தமாக நாம் கொடுக்க மாட்டோம். கிராமத்தில் இருக்கிற குழந்தைக்கு ஏதோ ஒரு ஸ்வீட்டோ ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துடுவோம். ஸ்கூல் குழந்தைக்கு எல்லாமே பிரசாதமும் ஆயிடுச்சு.